ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் 24, 2023, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு தினகரன் மகளிர் மலரில் வந்திருக்கின்ற பரிசு போட்டி இந்த குறுக்கெழுத்து புதிர் குறுக்கெழுத்து போட்டி 77. இதற்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். ஒன்று, இடமிருந்து வலம். ஒரு பெரிய வார்த்தையாக கொடுத்துருக்காங்கப்பா, 10 எழுத்து இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். டிசம்பர் 24 மறைந்த தந்தை பெரியாரின் புகழ்பெற்ற பெண்ணுரிமை நூல். பெண்ணுரிமையை பற்றி பெரியார் எழுதிய நூல் என்னது? பெண் ஏன் அடிமையானால் அப்படின்ட்டு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அதுதான் கேட்டிருக்காங்க இங்கே, அதை போட்டுடலாம். பெண் ஏன் அடிமையானாள். சரி, அப்படி இது பார்த்துடலாமா? ஒன்று மேலிருந்து கீழ் பேல ஆரம்பிக்குது. பணம், நகை போன்றவற்றை பாதுகாப்பாக வைக்க பயன்படும் இரும்பு பெட்டி. இது பெட்டகம்தான், பெட்டகம் போட்டாச்சு. இதையும் பார்த்துடலாமா? ரெண்டு மேலிருந்து கீழ் ஏழு ஆரம்பிக்குது. டேஸ் இகழ்ச்சி ஔவையார், ஏற்பது இகழ்ச்சின்னு சொல்லியிருக்கிறாங்க ஔவையார். ஏற்பது. சரி, இங்கே டே பேன்னு இருக்குது. நான்கு இடமிருந்து வளமான்னு டேன்னு ஆரம்பிக்கிற வார்த்தை அது. ஓகே, சிக்கனம் என்பதற்கு எதிர் சொல் ஆ. ஓகே, ஆவை முதல்ல போட்டாங்க, மீதி 5 எழுத்து கேட்டிருக்காங்க. சிக்கனத்திற்கு எதிர் சொல் என்னது? டபான்னு வருது. ஆட ப ஆடம்பரம். இங்கே அம்முன்னு இருக்குது. மூன்று மேலிருந்து கீழ், அது என்ன அம்முன்னு பார்க்கலாம். கோபி நயினார் இயக்கத்தில் நயன்தாரா நடித்த திரைப்படம். இது அறம். சரி, 12 கீழ் இருந்து மேல் மயில முடியுது, என்னன்னு பார்க்கலாம். டேஸின் முடிவுக்கு சிறுபான்மை கட்டுப்பட வேண்டும் என்பது ஜனநாயகம். இது பெரும்பான்மையின் முடிவுக்கு சிறுபான்மை கட்டுப்பட வேண்டும் என்பது ஜனநாயகம், பெரும்பான்மை. சரி, அப்படியே இது பார்த்துடலாமா? 5 இடமிருந்து வலம் பால் ஆரம்பிக்குது. கிறிஸ்துவ மத சடங்குகளை செய்ய அங்கீகாரம் பெற்ற மத போதகர் டேசியர், பாதிரியார் தான். சரி, அப்படியே இங்கே பார்த்தலாமா? 7 கீழே இருந்து மேலே ரினா அப்படின்னு இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். உலகின் மிக ஆழமான இடம் வடக்கு பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள டேஸ் ட்ரென்ச் அகழி. இது மரியானா ட்ரென்ச்சுங்க. இது பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர் வந்து ஆழத்தில் இருக்குதாம், ஆழத்தில் போகுதாம். 11 கிலோமீட்டர் ஆழம் போய்கிட்டே இருக்கும் அப்படின்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ ஆழமாக போகுது பூமிக்கு அடியில் அந்த ட்ரென்ச் வந்து. உலகத்திலே மிகவும் ஆழமான ட்ரென்ச் இதுதான். சரி, அப்படியே 7 இடமிருந்து வலம் பார்க்கலாம். 7 இடமிருந்து வலம் இல்லை. 6 பார்த்துடலாமா? மேலிருந்து கீழே யாழ ஆரம்பிக்குது, என்னன்னு பார்க்கலாம் யான்ட்டு. 6 மேலிருந்து கீழ். டேஸ் யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். யாதும் ஊரே. கிட்டத்தட்ட 4000 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வாழ்ந்தாராங்க. 4000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா ஊரும் எல்லாருக்கும் சொந்தம், எல்லாரும் கேட்டுக்கோங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெரிய தத்துவம் இல்லை, அப்போவுமே இந்த மாதிரி சிந்திச்சிருக்கிறாரு. சரி, 13 பார்க்கலாமா? 13 மேலிருந்து கீழே 14 இருக்கா வலம் இருந்த இடம் பார்க்கலாமே. டேஸ் இடம் கொடுக்காமல் ஊசி இடம் கொடுக்காமல் நூல் நுழையாது, அதான் சொல்ல வராங்க. டேஸ் இடம் கொடுக்காமல் நூல் நுழையாது, ஊசி போட்டுடலாம். இங்கே 13 மேலிருந்து கீழ். கோழிக்கறியை ஆங்கிலத்தில் எப்படி சொல்வர்? கோழி வந்து சிக்கன் தான், சி இருக்குது, சிக்கன் போட்டுடலாம். ரேக்குன்னு இருக்குது. 17 வலம் இருந்த இடம். மாட்டு வண்டி பந்தயத்தை டேஸ் ரேஸ் என்று சொல்வார்கள். ரேக்ளா ரேஸு. 22 வலம் இருந்த இடம் இன் இருக்குது. திராவிட மொழிகளில் ஒன்று. திராவிட மொழிகள்லாம் என்னது? 5 மொழி இருக்குது திராவிட மொழி. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு. இது வந்து இன் இருக்குது, கன்னடம் தான் சரியாக வரும் அங்கே. 25 கீழே இருந்து மேல் டே இருக்குது. அடமானம் என்பதை சுருக்கமாக இப்படி சொல்வார்கள். அடமானத்தை சுருக்கமாக என்ன சொல்கிறது? அடகு. 24 பார்த்துடலாமா? இம் இருக்குது. டேஸ் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும். சரி, பகுன்னு இருக்குது. 20 இடம் இருந்த வளம், அதை பொருந்தி வந்திருக்கிறேன்னு பார்க்கலாம். தமிழ் இலக்கணப்படி பிரித்தால் பொருள் தருவது டேஸ் பதம். பகுபதம், பகாபதம். தமிழ் இலக்கணத்தில் படிச்சிருப்போம் நம்ம பள்ளிக்கூடங்களில். ஸோ இது வந்து பகுபதம். அகன் இருக்குது. 25 வலம் இருந்த இடம். டேஸ் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஓ, இதுதான் அழகுல மயங்கிறதா? வடிவேலு கேட்பார்ல ஒரு இதில், அவரை பார்த்து மயக்கடிச்சு விழுந்துடும் ஹீரோயின். ஓ, இது பேர் தான் அழகுல மயங்கிறதா அப்படின்னுவார். சரி, 23 கீழே இருந்த மேல் தீ இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். நீர்மம் என்பதற்கு இன்னொரு சொல், நீர்மத்திற்கு இன்னொரு சொல் தீயில ஆரம்பிக்குது. என்ன பார்த்து? திரவம் போட்டுடலாமா? திரவம்.
சரி, 16 இடமிருந்து வலம். இம்மு இன்னு. இந்தியாவில் அமைந்துள்ள மிக நீளமான கடல் தொடருந்து பாலம். தொடருந்து ரயில் பாலம் அது. நீளமான கடல் தொடருந்து பாலம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. பாம்பன் பாலம், ராமேஸ்வரத்தை இணைப்பது பாம்பன் பாலம். இது வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டினதுங்க. வெள்ளைக்காரன் முதல் முதல்ல 1914 கட்டினானாம். கட்டி 15 திறந்து விட்டுருக்கான் உபயோகத்துக்கு. அப்புறம் 64 புயல் வந்துச்சு தெரியுமா? ஒரு மிகப்பெரிய புயல் வந்து அந்த இடமே அழிந்து போய்விட்டது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலமும் வந்து சேதமடைஞ்சிருச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் ரிப்பேர் பண்ணாததுக்கு விட்டுருந்தாங்க. ரிப்பேர் பண்ணிவிட்டு திரும்ப திறந்துட்டாங்க. இப்போ வந்து அது ரொம்ப வயசானதுனால வந்து திரும்பவும் வந்து இப்போதைக்கு சமீபமாக தான் இந்த 2023வது வருஷம் தான் வந்து அதோட சேவையை வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இந்த பாலத்து வழியாக போகிற ரயில் சேவையை நிறுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாலத்தில் ஒரு சிறப்பு என்னென்னா, கப்பல் போகிறதுக்கான பாலம் அது. அதாவது ரயில் போயிட்டுருக்கோம், ரயில் போகாத நேரங்களில் கப்பல் வந்துச்சுன்னா இந்த பாலம் வந்து மேலே தூக்கும். தூக்கின ரெண்டாக திறந்து மேலே தூக்கும். தூக்கின பிறகு கப்பல் போகிறதுக்கான வழி கிடைக்கும். கப்பல் அதுக்கு அடியில் போகும், அந்த பாலத்துக்கு அடி வழியாக போகும். போனதுக்கப்புறம் திரும்ப அந்த பாலம் கீழே இறங்கிடும். இந்த மாதிரியான ஒரு டிசைன் செய்யப்பட்ட பாலம் அது. 9 மேலே இருந்த கீழ் பால முடியுது. என்னென்னு பார்க்கலாம். வரி என்பதற்கு இன்னொரு சொல் இம்மு. இம்முல முடியுதான் பாப்பா. அடுத்தது இம்மு பம். வரிக்கு இன்னொரு வார்த்தை பம்முல முடியுது. என்னது? கப்பம் போடலாமா? 10 வலமிருந்த இடம். ரூ இருக்குது, க இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். வலமிருந்த இடம் 10. கணக்குகளில் ஒரு வகை, ஒரு வகை கணக்காம்ப்பா. ருக்கான்னு இருக்குது. கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல். ஸோ இது பெருக்கல் தான், பெருக்கல். அப்படி இங்கே வந்துடலாமா? 11 மேலிருந்து கீழ் பான்னு இருக்குது நடுவில். மத்திய பிரதேசத்தின் தலைநகரம் இது வந்து போபால், எல்லாருக்குமே தெரியும். 19 வலம் இருந்த இடம் வல்லுன்னு இருக்குது. வலம் இருந்த இடம் 19. கடையேழு வள்ளல்களில் ஒருவர் டேஸ் ஓரி. இவர் வல்வில் ஓரி. வல்வில் ஓரி. 15 மேலிருந்து கீழ் எள்ளு இருக்குது. வியாபாரத்தில் நுகர்வோருக்கு நேரடியாக விற்பனை செய்வதை டேஸ் வியாபாரம் என்பார்கள். நேரடியாக விற்பனை செய்கிறது என்ன வியாபாரம்ப்பா சொல்லுவாங்க? நேரடி வியாபாரம். B2B, B2C, D2Cன்னு சொல்லுவாங்க, டைரக்ட் டு கன்சியூமர்ஸ்னு பிஸ்னஸ் இதில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. சரி, இது என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 21 வலம் இருந்த இடம். தலைவலிக்காக நெற்றியில் தேய்க்கப்படும் டேஸ் இம். நெற்றியில் தேய்ப்பாங்களா தலைவலிக்காக? என்ன இம் அது? இம்மில் முடியுது இங்கே. 3 எழுத்து. தைலம் போடலாமா?
தைலம். தலைவலிக்காக தேய்க்கப்படுவது தைலம். விதைன்னு ஒன்று வருது, என்னென்னு பார்த்துடலாம். 18 மேலிருந்து கீழ் டேஸ் ஒன்று போட சுரை ஒன்றாக முளைக்கும். பழமொழி. இது வந்து விதை ஒன்று போட சுரை ஒன்றாக முளைக்கும் அப்படின்வாங்க. ஸோ சரியாக தான் வந்திருக்கு. இல்லைன்னு இருக்குது. 15 மேலிருந்து கீழ் வியாபாரத்தில் நுகர்வோருக்கு நேரடியாக விற்பனை செய்வதை டேஸ் வியாபாரம் என்பார்கள். நுகர்வோருக்கு விற்பனை செய்வதை, நுகர்வோர்னால் கடைசியாக வந்து அதை வாங்கி உபயோகப்படுத்துபவர்கள். வீடுகளில் வாங்குறது, நம்மளை மாதிரி மக்கள் வாங்குவது. சில்லறை வியாபாரம் போடலாமா? சில்லறை இல்லைன்னு இருக்குது, சில்லறை வியாபாரம். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. கொஞ்சம் யோசிக்க வச்சது, ஆனால் போட்டுறேன். இன்னும் இல்லை, அவ்வளோதான் இல்லை, இன்னும் இருக்குது. 22 ஒன்று இருக்குது, விடுபட்டு போயிருக்கு. மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாமா? அடிக்கும் சவுக்கை இப்படி சொல்வார்கள். சவுக்கு எப்படிப்பா சொல்கிறது? 2 எழுத்தில் சொல்லணும். கால ஆரம்பிக்குது. சவுக்கு. கசை போடலாமா? கசை. அவ்வளோதான், முடிஞ்சாச்சு. சரி, நான் அப்படியே வேகமாக கேள்வி பதில சொல்கிறேன், இப்போ சரி பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம் 1 டிசம்பர் 24 மறைந்த தந்தை பெரியாரின் புகழ்பெற்ற பெண்ணுரிமை நூல். இது வந்து பெண் ஏன் அடிமையானாள். 4 சிக்கனம் என்பதற்கு எதிர்சொல் ஆள் ஆரம்பிக்குது, ஆடம்பரம். 5 கிறிஸ்துவ மத சடங்குகளை செய்ய அங்கீகாரம் பெற்ற மத போதகர் டேசர் பாதிரியார். 16 இந்தியாவில் அமைந்துள்ள மிக நீளமான கடல் தொடருந்து பாலம் டேஸ் பாலம். இது வந்து பாம்பன் பாலம். 20 தமிழ் இலக்கணப்படி பிரித்தால் பொருள் தருவது டேஸ் பதம் ஆகும். இது வந்து பகுபதம் ஆகும். வலமிருந்த இடம் 8 இல்லை என்பதற்கு எதிர்ச்சொல் சுருக்கமாக பாருங்கள், இதே விடுபட்டிருக்கு. இதுவுமே வந்து ஆம், இல்லை என்பதற்கு ஆம். 8 மேலிருந்து கீழும் பார்த்துடலாம். அப்போ பலகைகள் இணைக்க அடிக்கப்படுவது, இது வந்து பலகைகள் இணைப்பதற்கு அடிப்பது ஆணி. இது இங்கே போனின்னு வந்திருக்கு, இதையும் பார்த்துடலாம். 11 கடை திறந்தவுடன் செயல்படும் முதல் வியாபாரத்தை பேச்சு வழக்கில் இப்படி சொல்வர், போனி. ஸோ பொருந்தி வந்துருச்சு. 10 கணக்குகளில் ஒரு வகை, இது வந்து பெருக்கல். 14 டேஸிடம் கொடுக்காமல் நூல் நுழையாது என்பது பழமொழி, இது வந்து ஊசி. அடுத்தது வந்து 17 மாட்டு வண்டி பந்தயத்தை டேஸ் ரேஸ் என்று சொல்வார்கள், ரேக்லா ரேஸ். அடுத்தது 19 கடையேழு வள்ளல்களில் ஒருவர் டேஸ் ஓரி, வல்வில் ஓரி. 21 தலைவலிக்காக நெற்றியில் தேய்க்கப்படுவது டேசிம், இது வந்து தைலம். 22 திராவிட மொழிகளில் ஒன்று, திராவிட மொழி வந்து கன்னடம். அடுத்தது 25 டேஸ் அழகு முகத்தில் தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். மேலிருந்து கீழ் 1 பணம் நகை போன்றவற்றை பாதுகாப்பாக வைக்க பயன்படும் இரும்பு பெட்டி. இரும்பு பெட்டி வந்து பெட்டகம்.
2 இகழ்ச்சி டேஸ் இகழ்ச்சி ஔவையார், ஏற்பது இகழ்ச்சி ஔவையார். 3 கோபி நயினார் இயக்கத்தில் நயன்தாரா நடித்த திரைப்படம், இது வந்து அறம். 6 டேஸ் யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார், யாதும் ஊரே யாவரும் கேளீர். 6 எங்கே இருக்குப்பா? 4 5 இருக்குது. மேலிருந்து கீழ் 6 யாதும் ஊரே இங்கே இருக்குது. 8 பலகைகளை இணைக்க அடிக்கப்படுவது, இது வந்து ஆணி. 9 வரி என்பதற்கு இன்னொரு சொல், இது வந்து கப்பம். 11 மத்திய பிரதேச மாநிலத்தில் தலைநகரம், இது வந்து போபால். 13 கோழிக்கறியை ஆங்கிலத்தில் எப்படி சொல்வர்? சிக்கன். 15 வியாபாரத்தில் நுகர்வோருக்கு நேரடியாக விற்பனை செய்வதை டேஸ் வியாபாரம் என்பர், சில்லறை. அடுத்தது 18 டேஸ் ஒன்று போட சுரை ஒன்றாக முளைக்கும் பழமொழி, இது வந்து விதை. அடுத்தது 22 அடிக்கும் சவுக்கை எப்படி சொல்வார்கள்? கசை. அடுத்தது கீழிருந்து மேல் 7 உலகின் மிக ஆழமான இடம் வடக்கு பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ளது டேஸ் ட்ரென்ச், அகழி, இது மரியானா ட்ரென்ச். 12 டேஸின் முடிவுக்கு சிறுபான்மை கட்டுப்பட வேண்டும் என்பது ஜனநாயகம், பெரும்பான்மையின் முடிவுக்கு. அடுத்தது 23 நீர்மம் என்பதற்கு இன்னொரு சொல், இது வந்து திரவம். அடுத்தது 24 டேஸ் விட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் கம்பன். அடுத்தது 25 அடமானம் என்பதை சுருக்கமாக இப்படி சொல்வார்கள், அடமானம் வந்து அடகு. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, நிரப்பின கட்டங்களை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்கிறாங்க. விடைகளை வெள்ளிக்கிழமைக்குள் வந்து சேரும்படி அனுப்பவும். விடைகளை இதழின் போட்டிக்கான கட்டங்களில் நிரப்பி அஞ்சல் உரையில் அனுப்பவும். இதை அப்படியே நிரப்பிட்டு இதை கட் செய்து வெட்டி அஞ்சல் உரையில் போட்டு அனுப்பணும். கடிதத்தில் உங்கள் முழு பெயர், முகவரி, பின்கோடு, கைபேசி எண் தெளிவாக குறிப்பிடவும். பரிசு பெறுவோர் விவரங்களை ஞாயிறு தினகரன் மகளிர் மலர் இதழில் வெளியாகும். விடைகளை அனுப்ப வேண்டிய முகவரி: குறுக்கெழுத்து போட்டி, தினகரன் மகளிர் மலர், தபால் பெட்டி எண் 2910 229, கச்சேரி ரோடு, மயிலாப்பூர், சென்னை 600004. அவ்வளோதான். இதுக்கு அனுப்பி விட்ருங்க, பரிசு கிடைக்க வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. சரியா? சரி, இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷனை தட்டி விட்டுருங்க. ஏற்கனவே தட்டிட்டிங்கன்னா ஒன்றும் பண்ணிடாதீங்க. சில பேர் வந்து அடிக்கடி தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, வந்து வந்து போயிட்டுருக்குது. அந்த மாதிரி எதுவும் விளையாட்டுலாம் வேணாம். ஒரு தடவை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து எல்லா தடவையும் லைக் பண்ணுங்கள், எல்லா வீடியோவையும் ஷேரும் பண்ணிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.